டட வரமா குட்டி கருட்டி வச்சாரு எலக்ட்ரிக் போயிட்டு வந்துச்சு அப்பனே அப்பணேன்னு கூப்பிட்டா இல்ல அம்மூன்னு கூப்பிட்டா ரெண்டு கட்டலா போதிச்சு நான் வந்து என்னா பாத்துட்டு இருக்கா அவங்க கிட்ட کون போய் ஊர்றாங்க நம்ம புலிங்க ஹாய் அவர்தான் அப்பா ஓடு அப்பா வாடா அப்பா ஓடு அப்பா வாடா அப்பா வாடா வாடா முத்து நம்ம புடிங்க மாட்டேறலாம் அந்தலாம்டா அப்பா மேல அதெல்லாம் நான் கிரியேட் பண்ண மாட்டேன் அம்மா இப்போதிகமா அவதான் அப்பா போ அப்பா போடா ஓ ஓ

ரெண்டு <laughs> <laughs>

அட <laughs> <laughs> <silence> apa lari ya? apa <silence> Ayo, oh, terpa. <silence> terpa, yang buat <silence> <patah>, <silence> <no, sopum. SILENCIO> வேற அப்பா ஏதோ ஏற்பாடு பண்ணியா Oh, uh -huh.